அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசி பிறந்தவங்க பொதுவாகவே தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இவங்கக்கிட்ட இருக்கும். குணங்களை அடிப்படையாக வைத்து பார்க்கும்போது இவங்கக்கிட்ட அதிகமாக பேராசை இருக்குங்க. நற்பண்பு இல்லாத ஒரு தீய குணம் எப்பவுமே அவங்கக்கிட்ட வந்துட்டு வந்துட்டு போகுங்க. ஐம்புலன்களையும் அடக்க முடியாத ஒரு ஜீவராசி அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க தான். இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பிடிவாத குணமும் அதிகமாக இருக்கும். மனதில் எப்பவுமே ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதாவது பூமியிலிருந்து உருவாக்கப்பட்ட சூட்டை போல் இவங்களுடைய குணம் எப்பவுமே கொஞ்சம் மனம் மாறிக்கிட்டே இருக்கும். அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அதை செய்யலாமா, இதை செய்யலாமா அப்படின்னு ஒரு மாதிரி மனம் போய்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினாறு நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்த கடவுளை வணங்கினா உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினாறு நாட்கள் சுடலை மாடனின் அருள்வாக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். ரிஷபராசிக்காரர்களுக்கு சுடலை மாடனின் அருள்வாக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் உள்ளவர்களும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களும் சிறு சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். அடுத்த பதினாறு நாட்கள் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டிய நாட்களாக தான் அமைந்திருக்கு. எதையும் சமாளிக்கும் மன உறுதி அதிகமாக இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்களெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சிலருக்கெல்லாம் வாழ்க்கை துணை வழியிலே உறவினர்கள் வழியிலையும் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாக்கு பணம் வரத்தும் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் சில பேர்த்துக்கு இருக்குது. அதே மாதிரி உறவினர்கள் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதில் கலந்து கொண்டு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய செல்வாக்கும் கௌரவமும் அதிகரிக்குங்க. சிலருக்கெல்லாம் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வாழ்க்கை துணையை ரொம்ப அனுசரித்து சென்றீங்கன்னா நிச்சயமாக அடுத்த வர நாட்களில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்கும். சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தினரின் அனாவசிய பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
தேவைகளை பூர்த்தி செய்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி வீண் வார்த்தைகளை பேசுவதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கோவப்படாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் சில பேருக்கு இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமாக புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம் உங்களுக்கு முழுமையாக இருக்கும். பிள்ளைகளுடைய கல்வி விஷயத்தில் சில பேர் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்கிறாங்க, கொஞ்சம் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு தான் கிடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனாலும் இந்த பதினாறு நாட்கள் உங்களுக்கு அதற்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. பிள்ளைகளோட பிடிவாத போக்கும் கொஞ்சம் மாறுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய தாய்மாமன் வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன கஷ்டங்களும் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ இனிமேல் வந்து உங்களுக்கு அனுகூலமான பதில் அனைத்துமே கிடைக்குங்க. அதே மாதிரி அலுவலகத்துலேயும் உங்களுக்கு பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் மனசோர்வுடன் காணப்படுவீங்க. அதே மாதிரி நேரங்காலம் பார்க்காம உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய வேலையை நீங்களே செய்து முடிப்பது நல்லது. உங்களுடைய நண்பர்கள் அல்லது உடன் வேலை பணி புரிபவர்களிடம் ஒப்படைச்சிங்கன்னா அது சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்திடுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலையை நீங்களே செய்யறது நல்லது. அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிங்க. அதிகாரமாக எதையும் பேசாதீங்க. அதிகாரமாக பேசுனீங்கன்னா அப்புறம் அவங்க அவங்களோட உங்களுக்கு மேலிடத்துல இருந்து ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகளிடம் கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிக்கிறது நல்லது. அதே மாதிரி புதிய முயற்சி ஏதாவது எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதிலெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் உங்களுடைய தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. சில பேர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் விரிவுபடுத்துவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்காக சில பேர் கடன்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் நிச்சயமாக இந்த பதினாறு நாட்களில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. சில பேர் லோனுக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருப்பீங்க. நிச்சயமாக உங்களுக்கு லோன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த அரசாங்க சலுகைகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் அன்பும் ஆதரவும் முழுமையாக கிடைக்குங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை அனுசரணையாக நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. வீண் வாக்கங்க வாதங்களை கொஞ்சம் தவிருங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வதனால மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அலுவலகம் செல்லும் பெண்கள் அனைத்து விஷயங்களும் பொறுமையாக கடைபிடிக்கிறது ரொம்ப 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 முக்கியங்க. அடுத்த பதினாறு நாட்கள் உங்களுக்கு கொஞ்சம் வாயினால் பிரச்சனை வருது. எந்த ஒரு செயலையும் பொறுமையாக சொன்னீங்கன்னா நிச்சயமாக எல்லாருமே ஏற்றுப்பாங்க.
ஆனால் இந்த நாட்களில் உங்களுடைய பேச்சின் மூலிமா நிறைய பிரச்சனைகளையும் கசப்பான வார்த்தைகளையும் பயன்படுத்துவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கோபத்தை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக அடுத்த பதினாறு நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் உங்களுடைய மேல் அதிகாரிகளிடம் பேசும்போது பார்த்து நிதானமாக பேசுறது நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு அருகில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. அப்படி சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று வழிபடும் போது பிரதோஷத்தன்னைக்கு சென்று வழிபடுவது இன்னும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி பக்கத்தில் ஏதாவது நரசிம்மர் ஆலயமோ அல்லது பெருமாள் ஆலயமோ இருந்துச்சுன்னா அன்னை மகாலட்சுமியை வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு நிறைய சுப பலன்கள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கெல்லாம் கல்யாணம் வரன் அமையாத இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்களெல்லாம் நிச்சயமாக சுப பலன்களாக மாறுறதுக்கு நீங்கள் இந்த வழிபாட்டெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நன்மைகள் அதிகரிக்குங்க. முடிந்தால் இவங்களுடைய திருக்கல்யாணத்தில் நீங்கள் கலந்துக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. திருக்கல்யாணத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் கூடிய விரைவில் நல்ல ஒரு மாங்கல்யம் அமைவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சிவபெருமானை வழி மறக்காமல் வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி அன்னை மகாலட்சுமியும் வழிபட்டுட்டு வாங்க. வீட்டில் நன்மை அதிகரிக்குங்க. அதே மாதிரி இந்த பதினைந்து நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அப்படின்னு பார்த்தா மே இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, முப்பதாம் தேதியெல்லாம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக அமைந்திருக்கு. அதே மாதிரி ஜூன் மூணு, ஆறு, எட்டு ஆகிய தேதிகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக தான் அமைந்திருக்கு. அதே மாதிரி அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தா நாலு, ஏழு இது ரெண்டுமே உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு இந்த ம பதினாறு நாட்களில் என்னைக்கு சந்திராஷ்டமம்னா மே இருபத்தி ஐந்தாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதாவது மே இருபத்தி ஐந்தாம் தேதியிலேருந்து அன்னைக்கு காலையிலேருந்து ஈவினிங், அதாவது இருபத்தி ஏழாம் தேதி மாலை வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்கள் அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதாவது புதிதாக ஸ்கூலில் அட்மிஷன் போடுற மாதிரியோ அல்லது காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரியோ தொழில் ஏதாவது புதிதாக அப்போ தான் நாங்கள் தொடங்க போகிறோம் அப்படின்னா இந்த நாட்களில் வேண்டாம். ரிஷபராசிக்காரங்க இந்த நாளையில் புதிதாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. சந்திராஷ்டம நாட்களில் முடிந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறது நல்லது. வீண் பிரச்சனைகளையும் வீண் வம்புகளும் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குதுன்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக நீங்கள் அன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது தான் நல்லது. முடிந்த அளவுக்கு நீங்கள் மௌன விரதம் இருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு இப்படி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஏன்னா நம்ம நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உங்களுக்கு தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரிஷப ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.